ஜெயலலிதா எம்ஜிஆருக்கிடையே இருந்த உறவை பற்றி ஃபிலிம் நியூஸ் ஆனந்தன் தயக்கத்துடன் சொன்னார். அவங்களுக்கிடையே இருந்த பர்சனல் உறவு எப்படின்னு யாராலையும் உறுதியாக சொல்ல முடியாது. ஜெயலலிதா படித்தவ, கெட்டிக்காரி. எம்ஜிஆரோட பழகிறது ரொம்ப கண்ணியமாக தான் இருக்கும். யார்கிட்டையுமே செட்டிலே ஆகட்டும் வெளியிலே ஆகட்டும் அவங்க நடத்த அத்துமீறினதாகவோ தப்பாகவோ இருக்காது. ரொம்ப கௌரவமாக தான் இருக்கும். தன் ஷாட்டுக்கு பிறகு படிச்சுக்கிட்டே இருப்பாங்களே தவிர மற்றவங்களோட அரட்டை அடித்து நான் பார்த்ததே கிடையாது. யாராவது பேச வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாற்காலி இருக்கான்னு முதல்ல கவனிப்பாங்க. டான்ஸு ப்ரோக்ராமுக்காக கேட்க யாரும் வந்தாலும் வீட்டுக்கு வாங்க பேசலாம் என்பாங்க. செட்டை விட்டு வெளியில் போக மாட்டாங்க. எட்டு மணி நேரம் ஷூட்டிங்னாலும் அங்கேயே தான் இருப்பாங்க. எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவின் அருகில் வேண்டும் என்று இருந்தால் அது ஜெயலலிதாவின் குற்றம் அல்ல என்றார் ஃபிலிம் நியூஸ் ஆனந்தன். தன் ஹீரோயினா எம்ஜிஆர் ரொம்ப உரிமை கொண்டாடுவர் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஜெயலலிதாவுடைய புத்திசாலித்தனமும் அழகும் அவருக்கு பிடிச்சு போயிருக்கணும். மற்றவங்க என்ன சொல்ல முடியும்? எம்ஜிஆர் ரொம்ப சக்தி வாய்ந்த ஆளு. அவரை பகச்சிக்க எவனும் விரும்ப மாட்டான். ஜெயலலிதாவும் ரொம்ப திமிர் பிடிச்சவ தான். யார் பேச்சையும் லட்சியம் செய்ய மாட்டான். சர்ச் பார்க்கில் ஜெயலலிதாவுடன் படித்த சாந்தினி உறுதியாக சொன்னார், அவளுடைய திமிர் பக்கத்தை நான் பார்த்ததில்லை என்று. அவளுக்கு பாசாங்கத்தனம் பிடிக்காது. நேரிடையாக பேசுவாள். பிலிம் துறையில் அதை ரசித்திருக்க மாட்டார்கள். உண்மையில் அவள் மிகவும் அன்பானவள். எனது இரண்டு பிரசவத்தின் போது என்னையும் என் குழந்தையையும் பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாள். அப்போது அவள் புகழ்பெற்ற நடிகை. என்னுடைய மாமனார் மாமியாருடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டாள். ஹாஸ்பிட்டல் அலுவலர் எல்லாரும் என் அறைக்கு வந்து விட்டார்கள் அவளை பார்க்க. தாம் பெரிய ஆளாக அவள் நடந்து கொள்ளவே இல்லை. அவர்களுடன் மிக இயல்பாக இனிமையாக பேசினாள். அவளுடைய கார் ஓட்டுநரிடம் கூட அவள் தோரணையுடன் நடந்து நான் பார்த்ததில்லை. அவளுடைய புத்திசாலித்தனமும் பாசாங்குத்தனமற்ற பேச்சுமே திரையுலகத்துக்கு தவறான எண்ணத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்றார் சாந்தினி. அவளுடைய எல்லா நடவடிக்கைகளிலுமே மூடி மறைக்கும் விஷயம் இருந்ததில்லை. எம்ஜிஆரின் செல்வாக்கை அவள் நிச்சயம் தனது நடிப்பிற்கோ அரசியலுக்கோ உபயோகித்துக் கொள்ளவில்லை. ஜனங்கள் அவளை பற்றி அப்படி நினைத்தால் அது அவர்களது அறியாமை. அவளாக திட்டம் போட்டு இரண்டிலேயுமே நுழையவில்லை. அரசியலுக்கு எம்ஜிஆர் தான் அவளை அழைத்து பயிற்சி அளித்தார். அவளுக்கு தன்மான உணர்வு அதிகம். யாருடைய தயவையும் அவ விரும்பவில்லை என்கிற கருத்தை எழுத்தாளரும் ஜெயலலிதாவின் நட்பை பெற்றிருந்தவருமான சிவசங்கரி சொன்னார். அவரும் கே ஜே சரசாவிடம் நாட்டியம் பயின்றதால் சிறு வயதிலேயே நட்பு ஏற்பட்டது. ஷூட்டிங்கின் இடைவெளியின் போது கூட ஜெயலலிதா சிவசங்கரியுடன் பொழுதை கழிக்க வருவாராம். ஒரு முறை நாள் முழுவதும் கோல்டன் பீச்சில் கழிக்க சென்றோம். சக நடிகர்களுடன் உரையாடுவது கஷ்டமாக இருப்பதாக சொல்வாள். அவர்கள் வேறு உலகில் இருப்பதாக அவளுக்கு அநியாயமாக தோன்றும்.
நான் எப்போதுமே அவளது இயல்பு வேறு துறைக்கானது என்று நினைப்பேன். சினிமாவை விட்டுவிட்டு மேல் படிப்புக்கு போயேன் என்று சொல்லுவேன். மிக சுலபமாக அவள் ஐஏஎஸ் அல்லது ஐபிஎஸ் அதிகாரியாக சிறப்பாக பணியாற்றியிருப்பாள். அன்று நடந்த ஒரு சம்பவம் என் நினைவுக்கு வருகிறது. அவளுடைய டிரைவர் அவளிடம் வந்து அடுத்த காட்டேஜில் அன்றைய பிரபலமான இயக்குனர் ஒரு கதை டிஸ்கஷனில் இருப்பதாக சொன்னார். ஜெயலலிதா அப்போதுதான் நடிப்பு தொழிலில் கால் வைத்திருந்தார். ஆனாலும் டிரைவர் சொன்னதை கேட்டு பேசாமல் இருந்தார். அந்த இயக்குனரை பார்க்க எந்த ஆர்வத்தையும் அவர் காண்பிக்கவில்லை. சற்று பொறுத்து டிரைவர் மறுபடி வந்து சொன்னார். ஜெயலலிதா அசையவில்லை. கடைசியில் அந்த டைரக்டரே அவரை தேடி வந்தார். அதுதான் அவருடைய இயல்பு. அவர் எந்த சலுகையையும் தேடி செல்ல மாட்டார். தன்னுடைய கண்ணியத்தை இழந்ததே கிடையாது. இவங்க கிட்ட எல்லாம் நான் ரொம்ப கண்டிப்பா இருக்கணும், இல்லைன்னா நம்மளை காலில் போட்டு தேய்ச்சிடுவாங்கன்னு ஜெயா சினிமாவில் சேர்ந்தபோது என்னிடம் சொல்லுவா என்றார் ஸ்ரீமதி. தான் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்கிற உணர்வு அவளுக்கு இருந்தது. எம்ஜிஆருடன் நடிக்க ஆரம்பித்த போது மிகவும் அந்தஸ்தான இடத்துக்குள் கால் வைத்திருந்தாள். எல்லாரும் அவருடைய செய்கைகளை பூத கண்ணாடி கொண்டு பார்த்தார்கள். அவளது திறமையையும் ஆற்றலையையும் எம்ஜிஆர் சிலாகித்தாலும் அவளை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொண்டதாக தனக்கு தோன்றும். அவள் வாய்விட்டு என்னிடம் எதுவும் சொல்லாமல் போனாலும் அவளுக்கு அது பிடிக்கவில்லை என்று நான் நினைப்பேன். அவள் வெளிப்பார்வைக்கு யாரும் தன்னை கட்டுப்படுத்த முடியாது என்பது போன்ற ஒரு திடமான பெண்ணாகத்தான் தோன்றினாள். ஆரம்பிக்கு உள்ளூர ஒரு பயம் இருந்தது. எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவிடம் உணர்ச்சி பூர்வமான நெருக்கம் ஏற்பட்டுவிட்டால் அவருடனான தன்னுடைய உறவு பலவீனப்பட்டு போகும் என்று. அந்த பெண்ணுக்கு தந்தை ஸ்தானத்தில் இருந்த எம்ஜிஆர் அபத்த முகத்தில் சிக்கியிருப்பதாக அவருக்கு எரிச்சல் வந்தது. அதற்கு அந்த மோகினியே காரணம் என்று கோபம் வந்தது. எம்ஜிஆருக்கு கண்மூடித்தனமான மோகம் ஏற்பட்டிருந்தது வெளிப்படையாக தெரிந்தது. தன்னுடைய எல்லா படங்களிலும் ஜெயலலிதா தான் கதாநாயகியாக இருக்க வேண்டும் என்று அடம் பிடித்தார். ஆர் எம் வி அதற்கு இணங்காத போது ஆர் எம் வியை காக்க வைத்தார். ஷூட்டிங்க்கு தேதி கொடுக்காமல் அல்லது ஷூட்டிங்கிற்கே வராமல் ராஜஸ்தானில் ஒரு ஷூட்டிங்கின் போது அங்கிருந்த பயங்கர வெப்பத்திலிருந்து ஜெயலலிதாவுக்கு பாதுகாப்பு அளிக்க அதிக அக்கறை எடுத்துக்கொண்டார். தார் பாலைவனத்தில் அடிமை பெண் படப்பிடிப்பு நடந்தது. அடிமை பெண்ணாக நடித்த ஜெயலலிதா வெறும் காலுடன் மணலில் நடக்க வேண்டி இருந்தது. கால் பொரிந்து விட்டது. மிகவும் கஷ்டப்பட்டு அவர் சமாளிக்க முயன்றார். அவருடைய வேதனையை புரிந்து கொண்டு எம்ஜிஆர் அன்றைய படப்பிடிப்பு போதும் என்று நிறுத்தினார். இருந்தும் அந்த இடத்திலிருந்து வாகனத்துக்கு நெடுந்தூரம் நடக்க வேண்டி இருந்தது. அவர் காலில் செருப்பில்லை. எம்ஜிஆர் யோசிக்கவில்லை. சட்டென்று அவரை தூக்கி கொண்டு வண்டிக்கு சென்றார். சினிமா ஹீரோவை போல. மற்றவர்களிடமிருந்து அவர் வித்தியாசமானவர் என்று அவருள் நன்றி சுரந்தது. இன்னும் ஒரு சந்தர்ப்பத்திலும் எம்ஜிஆர் சமயோஜிதமாக அவரது உதவிக்கு வந்தார்.
எடையை குறைக்கும் முயற்சியில் ஜெயலலிதா சாப்பாட்டை குறைக்க போய் உடம்பில் நீர்ச்சத்து வற்றி ஒரு நாள் மூர்ச்சையானார். அவருடைய மேனேஜர் மூலம் தகவல் அறிந்து எம்ஜிஆர் உடனடியாக வந்தார். நர்சிங் ஹோமில் சேர்க்க ஏற்பாடு செய்தார். வீட்டில் அப்போது தங்கியிருந்த அவருடைய சித்திகளால் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்ப தாமதமாகிக் கொண்டிருந்தது. அவர்களை தேடிக்கொண்டு எம்ஜிஆர் உள்ளே சென்றபோது அவர்கள் இருவரும் ஜெயலலிதாவின் சாவிக்காக சண்டை போட்டுக் கொண்டிருந்தது தெரிந்தது. அவர்களிடமிருந்து எம்ஜிஆர் சாவியை பிடுங்கிக் கொண்டு ஜெயலலிதாவுக்கு நினைவு திரும்பியதும் அவரிடம் விஷயத்தை சொல்லி சாவியை பத்திரமாக வைத்துக் கொள்ளச் சொன்னார். இரத்த சம்பந்தம் உள்ளவர்களை கூட நம்ப முடியாது இனி என்கிற செய்தி அவருக்கு அதிர்ச்சி அளித்தது. எம்ஜிஆர் காட்டிய கனிவும் சமய சஞ்சீவியாக செய்த உதவியும் நெருக்கத்தை ஏற்படுத்திற்று. அவர் இரவு நேரங்களில் பயணம் செல்ல நேரும்போது அவரது வண்டிக்கு பின்னால் ஒரு எஸ்காட் வண்டி செல்வதற்கு ஏற்பாடு செய்தார் எம்ஜிஆர் அவர்கள். கண்ணன் என் காதலன் படத்தின் ஷூட்டிங்கில் ஜெயலலிதா மாடிப்படியிலிருந்து சக்கர நாற்காலியில் அமர்ந்தபடி உருண்டு விழ வேண்டும். மதிய உணவுக்கு வீட்டுக்கு செல்ல இருந்தபோது அடுத்து ஜெயலலிதா அந்த ஷாட்டில் நடிக்க வேண்டி இருந்ததை அறிந்து எம்ஜிஆர் உடனடியாக செட்டுக்கு விரைந்து சக்கர நாற்காலி கட்டப்பட்டிருந்த கயிறு எல்லாம் உறுதியாக இருக்கிறதா என்று சரிபார்த்து விட்டே கிளம்பினார். இதுபோல எம்ஜிஆர் அவருக்கு பிரத்யேக அக்கறை காட்டிய பல தருணங்கள் இருந்தன. அவர் வீட்டை நோக்கி யாரோ கல்லெறிந்தார்கள் என்று அறிந்து ஸ்பெஷல் பாதுகாப்பு வீரர்களை காவலில் அமர்த்தினார் என்ற தகவலும் உண்டு. பிலிம் நியூஸ் ஆனந்தன் அப்போது ஜெயலலிதாவின் பிஆர்ஓவாக இருந்தார். எம்ஜிஆரை சுற்றி இருந்தவர்கள் ஜெயலலிதாவின் புகழைக் கண்டும் எம்ஜிஆரிடம் இருந்த அவளது நெருக்கத்தைக் கண்டும் பொறாமைப்பட்டார்கள் என்றார்.